அனைவருக்கும் வணக்கம். நான் உ. பிரணிதா. நான் ஸ்ரீ சாய் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். நான் இன்று வீரமங்கை வேலுநாச்சியார் பற்றி பேச வந்துள்ளேன். ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து தேவர் சுக்கந்த அம்மையாரின் ஒரே மகள் வேலுநாச்சியார். இவரை ஆண்மகன் போல் வளர்த்தினார். இவர் 1730ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் சிறுவயதிலிருந்தே கல்வியிலும் கலைகளிலும் சிறந்து விளங்கினார். இவர் அம்பு எய்தல், குதிரை ஏற்றம், வாள் ஏற்பு இக்கலைகளில் சிறந்து விளங்கினார். தன் தாய்மொழியாகிய தமிழ்மொழி மட்டுமல்லாமல் உருது, ஆங்கிலம் போன்ற மொழிகளையும் கற்றார். இவருக்கு 16 வயதில் இருக்கும்போது சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதருடன் திருமணம் செய்து வைத்தனர். இந்திய சுதந்திரத்தில் பல தலைவர்கள் இருந்தாலும் பல வீர மங்கையர்களும் இருந்தனர். அதில் முதன் முதலில் குறிப்பிடத்தக்கவர் வேலுநாச்சியார். இவர் முதன் முதலில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் புரிந்து வெற்றி பெற்றார். இவருக்கு வீரமங்கை என்று பெயர் பெற்றதற்கு காரணம் இவர் முதன் முதலில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து வெற்றி பெற்றதற்காகவே. நன்றி, வணக்கம்.